இப்ப அடிக்கின்ற வெயில் உச்சி மண்டையை புழக்குது. அந்த வெயிலோட நாங்க இப்படி இருந்தா என்ன ஒச்சி ஜனங்களுக்கு வராது.
என்ன செய்யலாம்னு நீங்க சொல்றீங்க? எலெக்ஷன் நடக்குது, அமைச்சர் மாதிரி வரையினம், பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி வரையினம். அப்ப அவர்கள்
அவையெல்லாம் அவையெல்லாம் வாரினம். சரி, அவையெல்லாம் வந்துட்டு என்ன செய்யணும்? ஆ இதை கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போறாங்களே, கட்டுறாங்க இல்லையே திரும்ப.
என்னை எரித்து பாருங்கள், நச்சு புகையாக மாறி வழியை மாசுபடுத்தி உயிர் அங்கிகளை அழிப்பேன். என்னை புதைத்து பாருங்கள், மண்ணிலுள்ள உயிர் அங்கிகளை அழிப்பேன். என்னை நீரில் இட்டு பாருங்கள், நீர்வாழ் உயிரினங்களை கொல்லுவேன்.
பகுதியில் வாழ்கின்ற மக்கள் எவ்வாறு அங்காலே நகரப்புறத்தை நோக்கி செல்கின்றார்கள்?
அதனால குன்றும் குழியுமா தான் இருக்கு. நகரப்புறத்தை என்ன பார்த்து சொல்றது, அந்த அதெல்லாத்தையும் தாண்டி தான் எல்லாரும் போறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் இப்படித்தான் குன்றும் குழியுமா தான் இருக்குது. ஆனால் யாருமே இதை பற்றின ஒரு விஷயத்துலையும் இந்த விஷயத்துல ஒருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னின்று ஒருத்தருமே இதை நல்லா கட்டணும், நல்ல ஒரு ரோட்டாக வரணுமென்று சொன்னதே இல்லை. ஆறு புங்குடுதீவுக்கு வந்து வந்தாங்கன்றாலும் ஓ புங்குடுதீவா, இந்த பாலத்தால் வாரதே கஷ்டம்னு தான் சொல்கிறாங்க. மற்றதை விட வேறு ஒன்றுமே சொல்கிறாங்க இல்லை.
என்ன செய்யலாம்னு நீங்க சொல்றீங்க? எலெக்ஷன் நடக்குது, அமைச்சர் மாதிரி வரையினம், பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி வரையினம். அப்ப அவர்கள்
அவையெல்லாம் அவையெல்லாம் வாரினம். சரி, அவையெல்லாம் வந்துட்டு என்ன செய்யணும்? ஆ இதை கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களே, கட்டுறாங்க இல்லையே திரும்ப.
கட்டுனதா இல்லை. நீங்க என்ன சொல்ல போறீங்க இப்ப சமூகத்துக்கு?
இங்கே வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெரியாக்களும் இதை முன்னின்று செய்யணுமென்று நான் அங்கிருந்து எழும்பி வந்திருக்கிறேன் இங்கே.
Very good, thank you.
Thank you.
நீங்கள் யார்?
நான் தான் பொழுத்தின் அரக்கன்.
ஏன் இங்கு வந்தீர்கள் நீங்கள்?
மனிதர்கள் என்னை பாவிப்பதால் மனிதர்கள் ஆக்குவார்கள், ஆனால் அழிக்க மாட்டார்கள்.
நீங்கள் இது தொடர்பாக, இந்த பொலித்தீன் பாவனை தொடர்பாக நீங்கள் மனிதர்களுக்கு எந்த ஒரு அறிவித்தலும் வழங்குவதில்லையா?
வழங்கப் போகிறேன்.
கூறுங்கள் பார்க்கலாம்.
என்னை எரித்து பாருங்கள், நச்சு புகையாக மாறி வழியை மாசுபடுத்தி உயிர் அங்கிகளை அழிப்பேன். என்னை புதைத்து பாருங்கள், மண்ணிலுள்ள உயிர் அங்கிகளை அழிப்பேன். என்னை நீரில் இட்டு பாருங்கள், நீர்வாழ் உயிரினங்களை கொல்லுவேன். என்னை மீள் சுழற்சிக்கு உட்படுத்துதல் இல்லையேல் என் பாவனையை குறைத்துக் கொள்ளுங்கள், இல்லையேல் மனிதர்கள் அழிவடைவார்கள்.
இந்த பாவனையை குறைப்பதற்காக நீங்கள் என்ன ஆலோசனை கூறப்போகிறீர்கள்?
மீள் சுழற்சிக்கு உட்படுத்துதல், என் பாவனையை தடுத்துக் கொள்ளுதல்.
பாவனை ஒன்று இருக்கின்ற போதுதான் நாங்கள் அதனை மீள் சுழற்சிக்கு உட்படுத்த முடியும். இந்த பாவனையே தடை செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்யலாம்? பாடசாலைகளில் சுகாதார மேம்பாடு, அந்த சுகாதார மேம்பாட்டினூடாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பொலித்தீன் பாவனையால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை கூற முடியும்.
எதிர்கால மனிதன் எப்படி அலைவது என்று சொல்லுகின்றேன். இப்படித்தான் நாங்கள் எதிர்காலத்தில் வாழப்போகின்றோம்.
எப்படி வாழ போகிறீர்கள்?
இப்படி மரங்களை அழிப்பதால் நாங்கள் பின் பேக்கை ஒன்றை கொழுவில் அதுக்குள் சிலிண்டரை வைத்து சுவாசிக்க வேண்டும்.
பேக் அணிந்து அதுக்குள்ள சிலிண்டரை வச்சுட்டு உங்களுக்கு சிலிண்டருக்குள்ள வரப்போகுது கேஸ், இதுக்கு சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் எப்படி வரப்போகுது?
ஒட்சிசனை சிலிண்டருக்கு விட்டுட்டு அதை எடுத்து சுவாசிக்கிறது.
செயற்கையான முறையில ஆக்சிஜனை தயாரித்து சிலிண்டருக்கு விட்டு நீங்க சுவாசிக்க போறீர்கள். இந்த ஆக்சிஜன் இல்லாம போறதுக்கு காரணம் என்ன?
மரங்களை வெட்டி மைதானமாக்குதல், பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டுதல், அவ்வாறான செயற்பாடால் மரங்கள் அழிந்து சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் இல்லாமல் போகின்றது.
ஆகவே நீங்கள் என்ன ஆலோசனை கூற போறீர்கள் உங்களுடைய சமுதாயத்துக்கு?
நாங்கள் எல்லாரும் ஒரு ஒரு மரமாக நட்டாலும் அந்த மரத்திலிருந்து ஆக்சிஜன் பெற முடியும். இப்ப அடிக்கின்ற வெயில் உச்சி மண்டையை பிளக்குது. அந்த வெயிலோட நாங்க இப்படி இருந்தா என்ன ஆக்சிஜன் எங்களுக்கு வராது. மரங்களை நட்டா ஆக்சிஜன் எடுக்கும்.
மரங்களை நாட்டம். ஓகே, ஆளுக்கு ஒவ்வொரு மரம் என்ன? படுமரம் எடு, பதிலுக்கு இரு மரம் நடு.
ஓ.
சரியா? Right, good, thank you.